ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திட்டக்குடிக்கு தான் கிளம்பியாச்சு. பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேப்பர்லாம் வாங்கணும், நோட்லாம் வாங்கணும்னு சொன்னால் இவன் வந்து வீடியோ நடித்து கொடுத்தா இவனுக்கு வந்து ஸ்நாக்ஸ் வாங்கி தரேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன்.
நூறுரூவா தரேன்.
ஆமாம், அதுக்காக சாரு வந்து வராரு. இதாங்க எங்கள் வீடு, தெரியுதுங்களா? இந்த வீடு தான் எங்கள் வீடு. சரி வாங்க, நம்ம எங்கெல்லாம் போகிறோம். நானும் ஐப்ரோ எடுக்கணும், பார்லரும் போக போகிறேன். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. எடுக்க நம்ம தரணிய காரோட தான் எப்பயுமே வருவேங்க, அதனால தான் வந்துட்டேன். எனக்கு அவங்க எடுத்தால் தான் பிடிக்கும். அதனால் எப்போ வந்தாலும் தரணி அக்கா பியூட்டி பார்லர் தான்.
உனக்கு அந்த அக்கா தான் பியூட்டி பார்லரே சொல்லி கொடுத்தது.
அது இந்த அக்கா இல்லை, அது வேற ஒரு அக்கா. பாருங்க, எல்லாமே வாங்கி வச்சிருக்காங்க. லேடிஸ்க்கு என்ன வேணுமோ எல்லாமே இருக்கு. நகை செட்டு, மேக்கப் எல்லாமே உண்டுங்க. நன்றிங்க. நானும் பியூட்டிஷியன் தாங்க. எனக்கும் மேக்கப் இருந்தால் சொல்லுங்க, ஆர்டர் பண்ணுங்க, நான் கண்டிப்பாக வந்துடுறேன்.
ஒரு நாளா போட்டு வைப்பாங்க. கத்திரிக்கோல் எனக்கு தேவையில்ல,
எனக்கு தேவை உன் வாயை கட் பண்றதுக்கு.
வாயில குத்தி
உன்னோட ரொம்ப திமிரெல்லாம் நான் பேசல.
வைஷு கட் பண்ணிக்கோ. குடும்பத்தோட உட்கார்.
போய் தூக்கி போய் தூக்கிட்டு வாடா. தில்லு இருந்தா போய் ஃபர்ஸ்ட் கையை விடா.
அதான் அதான்.
கையை வச்சுட்டுனா ஐநூறுரூவா தரீங்க.
கண்டிப்பா ஆயிரம் ரூபாய் தரேன். சிவன் மேல நீ கையை வச்சிரு, நான் உனக்கு ஆயிரம் ரூபாய் தரேன்.
அந்த பாகுபலியில எப்படி அவன் தூக்கிட்டு வரானோ அதே மாதிரி தூக்கிட்டு வா. அந்த பாட்டு எஃபெக்டோட போடுறோம்.
சிவன் மேல நான் இப்ப கையை வைக்குவேன், ஆயிரம் ரூபா தருவீங்க.
இந்த சிவனை நான் இல்ல இல்ல சபரி, நான் இந்த சிவனை சொல்லல.
அங்கே அங்கேயே தூக்கி உள்ள வச்சிருவாங்க.
ப்ரோ அசிங்கம் ப்ரோ.
அங்க நீ வேணா தூக்கிட்டு வந்துரு.
திருவண்ணாமலையில போய் நீ கையை மட்டும் வை.
அப் அவ்வளோதான்.
நான் உண்மையான சிவனே வச்சுப்பேன்.
பேக்ரவுண்ட் பிஜிஎம் பல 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 பாகுபலி போட்டுருவாங்க. டேய், ஃபோன்லேயே போட்டுடலாம்.
ஆமா, கொண்டு போய் உள்ள வச்சிருவாங்க.
அதான் லைவா போட்டுடலாம். இது
ம்.
நான் சிவன் மேல கையை வச்சு காட்டுறேன், எனக்கு எவ்வளோ தருவீங்க?
ஏய், நீ திருவண்ணாமலை சிவன் மேல கையை வை, நான் உனக்கு ஆயிரம் ரூபாய் தரேன்.
நீ என்ன சொன்ன? திருவண்ணாமலையில இருக்க சிவனை தானே தூக்கிட்டு வரேன்னு சொன்னேன்.
ம்
அது அங்க போய் கையை வச்சு பாரு, உன்னை மட்டும் ஜெயில வைக்க மாட்டாங்க. உன்னை பெத்த பாவத்துக்கு என்னையும் என் புருஷனையும் சேர்த்து உள்ள வைப்பாங்க.
ஆனா சிவனும் ஆஹா ஆஹா சிவ திருவண்ணாமலையில இருக்கிற சிவனை தூக்கிட்டு வந்துட்டா
தூக்கிட்டு வா, கையை வச்சு
நீ ஃபர்ஸ்ட் டச் பண்ணு, ஃபர்ஸ்ட் டச் பண்ணி தூக்குறது அப்புறம் ஃபர்ஸ்ட் டச் பண்ணு.
அதான் முதல்ல டச் பண்ணு.
எங்க அம்மா வீடியோ எடுத்துட்டு வந்து காட்டும்.
லைவா நாங்க பாக்குறோம். நீ ஏன் அதை வீடியோ நாங்க லைவா பாத்துக்கிறோம்.
வீடியோ எடுத்து வந்து காட்டுறோம்.
அம்மா நீ லைவ் போடுமா, நான் சொல்றேன்.
ஆ
அந்த லைவ் இல்ல, போலீஸ் உன்னை உள்ள கொண்டு போய் போடுற லைவ்.
ஆஹா அந்த லைவ் வேணாம். நான் அந்த சிவனை தூக்கிட்டு வருவேன்.
நீ தொடுடா.
நிஜமா
நிஜமா.
ஏக்கா, அவன் இப்படியேதான்க்கா உருட்டுவான்.
நிஜமா
வீட்லயும் இப்படியேதான்க்கா உருட்டி உருட்டி எங்களை டென்ஷன் ஆகுறான்க்கா.
வயலே இருக்கும் சிவனு, நான் அதை தூக்கிட்டு வருவேன் வீட்டுக்கு. அதான் திருவண்ணாமலை.
பின்னாடியே போலீஸ் வருவாங்க லத்தி எடுத்துட்டு. என்னம்மா
நான் துப்பாக்கி எடுத்துட்டு
எதெல்லாம் பண்ண முடியாதோ அதெல்லாம் பண்ணலாம்னு சொல்லி சொல்லுவான்க்கா. ஆமா,
பேருக்கு மட்டும்தானே.
அதான் என் புத்தி.
பாரு, ஒத்துக்கிறாமா, அதான் என் புத்தி.
ஆமா, கட் பண்ணிடலாம் போதும். இனிமேல் புத்திம்பீங்க, அடுத்தது செருப்படுப்பும்பீங்க, விளக்காமத்து கடையில. அக்கா இவன் வந்து நாங்க வந்து வீட்டுல இருந்த பெண்ண தெரியுமா சொன்னா, திட்டக்குடிக்கு வரும்போது வந்து பாத்தீங்கன்னா பசங்க எல்லாம் பார்த்து இந்த வம்பிழுப்பானா, வண்டியில போறவங்க எல்லாம் பார்த்து இந்த ஒரு மாதிரியா சைகை கட்டுவாங்கல்ல, அது மாதிரிலாம் இவன் காட்டுவாரா பசங்களை பார்த்து.
வம்பு இழுப்ப.
பொண்ணுங்களை பார்த்து ஹாய் எப்படி இருக்கீங்க அப்படிலாம் சொல்லி கேட்பாரா வண்டியில வரும்போது.
அதுக்கு என்ன வருங்காலம் இளைஞனே வருக வருக.
ஆஹ் ஆஹ் வண்டி பொண்ணுங்களை பார்த்து. அதுக்கு பிரகாஷ் சொன்னா, அப்ப என்னடா வேலை, ஆண்டிங்க எல்லாம் போனா அவங்களே செட் அடிப்படா.
அது நான் சொன்ன டைலாக்ல ஆயாக்கெல்லாம் பாய் காமிப்பியா?
நீ சொன்னியா ஆயாவுக்கெல்லாம் வாய் காமிப்பியான்னு இவன் சொல்றான்.
ஐயோ
அப்படி சொல்றான்க்கா இவன் வாய் ஓரம் ஏறிடுச்சுக்கா.
நான்
யாரோட உள்ளது
வெக்கோ வெக்கோ.
வெக்கமா போதும்.
சாப்பிடு.
ஆக்சுவலி மாமாவுக்கு ஃபோன் பண்ணி எங்க வந்துட்டு இருக்காரு என்னன்னு த்ரெட்டிங் பண்ணி முடிச்சாச்சு. நாங்கள் வந்து இப்போ பானிபூரி சாப்பிட வந்துட்டோம். இங்கே திட்டுக்குடிக்கு வந்தாலே பார்த்தீங்கன்னா தம்பியாக இருந்தாலும் பாப்பாவாக இருந்தாலும் பானிபூரி வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவங்கள எல்லாத்தையும் கூப்பிட்டு பானிபூரி சாப்பிட வந்தாச்சு. அவங்களுக்குலாம் ரெண்டு பேத்துக்கும் காளான், எனக்கு வந்து பானிபூரி சொல்லியிருக்கேன். எனக்கு பானிபூரி தான் பிடிக்கும், காளான் அவ்வளோவா பிடிக்காது. ஆனால் நல்லாயிருக்கும். இந்த அண்ணா கடையில் டேஸ்ட்டாக இருக்கும். பானிபூரியாக இருக்கட்டும், பானியாக இருக்கட்டும், எல்லாமே நல்லாயிருக்கும். எனக்கு பிடிச்சது பானிபூரி மட்டும்தான் பிடிக்கும். இவங்க ரெண்டு பேரும் காளான் ஆர்டர் பண்ணியிருக்காங்க, இன்னும் வரல. அந்த அண்ணா கடையில் எப்பயுமே கூட்டமாகவே இருந்துட்டு இருக்கும்.
யாராலையுமே அடிச்சுக்க முடியாது. சூப்பர்
வெளிச்சம் வாமா.
பானிபூரி வாங்கியாச்சுங்க, சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஆமாங்க.
இவனுக்கு மட்டும்தான் காளான் கிடைச்சிச்சு, எங்களுக்கு கிடைக்கல. பார்த்தீங்கன்னா நோட்டு பேப்பர் இதெல்லாம் வாங்கியாச்சு. ஆஹ் இவனுக்கு வந்து நரோட்டோ பென்னு, இதாவது நருட்டோ பேனா, நருட்டோ நருட்டோ பென்னு, நருட்டோ பென்னுன்னு சொல்லி இந்த பேனா வாங்குறதுக்கு முன்னொரு நாள் கேட்டாங்க, அப்போ வாங்கி தரல.
நேத்து
இப்போ வந்து வீடியோ நடிச்சு கொடுத்தா வாங்கி தரேன்னு சொன்னா, அதனால இந்த பேனா வாங்கி கொடுத்தாச்சு. அண்ணா வந்து தானியாவை கூட்டிட்டு வந்துட்டு இருக்காரு, அதனால இங்க நின்னுட்டு இருக்கோம். ஆஹ் அண்ணா வந்தவொடனே யாருன்னா முனி அண்ணா இருக்காருல்ல, அவர் தான் வந்துட்டு இருக்காரு.
பாருங்க, இந்த வேன் தான்.
வந்தவொடனே பாப்பா கூட்டிட்டு போக வேண்டியதான். இது குடிப்போம்.
எப்ப போனீங்க
பக்கத்துல தானே இருப்பாங்க.
நீங்க?
கிளம்பிட்டீங்களாண்ணா?
ஆ ஆ அவ்வளோதான்.
ஹெல்மெட் வச்சிருக்காங்க எங்க பாருங்க. அண்ணா இப்பதான் கூப்பிட்டு வந்தாரு.
ஏன்
தானியா நாலு நாளா போய் ஊர்ல இருந்துச்சுங்க.
அது வரதுக்கே எனக்கு விருப்பம் இல்லை, அங்கே தான் இருக்கணுங்குது.
ஆ அப்படியா?
பசங்களோட விளையாண்டுக்கிட்டு பட்டாசு வெடிச்சுக்கிட்டு.
ஆ ஜாலியா.
யார் தானே தலை சீவி விட்டா?
இப்பதான் பிருந்தா கால் பண்ணுச்சு, பிருந்தாட்ட பேசிட்டு இருந்தேன்.
அத்தை சீவி விட்டாங்களா?
அது தானியா.
நீங்க அப்ப எப்படி அங்க போயிட்டீங்களா?
போயிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. அங்கே ஒருத்தர் என்ன பார்த்துட்டு
நாங்க ஹாஃப் அன் ஹவரா அரை மணி நேரமா இங்கே தானே உட்காந்துருக்கோம். நீங்க வருவீங்க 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 உட்காந்துருக்கோம், வரவே இல்லை.
அங்கே ஒருத்தர் எங்களை பார்த்து பேசிட்டு இருந்தார்.
ஆ
போயிட்டு அப்புறம் தான் வரோம்.
சரி சரிண்ணா, சரி சரி பார்த்து போங்க.
சரி, நான் கிளம்புறேன்.
ஆ ஏன்னா ஃபேஸ்புக் வந்து சரியில்லை அப்படின்னு இருந்ததுங்களா?
ஆ, அதான் அந்த ப்ளஸ் ஆப்ஷன் காமிக்க மாட்டேங்குது. காமிச்சு தானே வீடியோ போட முடியும்.
ஆமா
அதையும் காமிக்க மாட்டேங்குது, ஷேரிங் ஆப்ஷன் காமிக்க மாட்டேங்குது. சரி, போயிட்டு பார்ப்போம்.
சரி சரிண்ணா.
ஃபோன் கூட உன்னால பேச
பார்த்து கிளம்புங்க, நான் கிளம்புறேன்.
ஆ ஓகேண்ணா,
முடியல. அம்மா ஃபோன் பண்ணி தர சொன்னிச்சு, முடியாதுன்றுச்சு.
பாய் சொல்லு மாமாக்கு.
பாய் மாமா.
மேடம் என்ன மேடம்? சரிங்கண்ணா வரேண்ணா, பார்த்து போங்கண்ணா. இந்த ஆணியை வந்து பார்த்தீங்கன்னா பிருந்தா வீட்டுக்கு போயிட்டு நாலு நாளாச்சு. ஒரு நாள் கூட என்னை பிரிஞ்சு இருக்க மாட்டா. நான் எங்கேயாவது வெளியில போய் தங்குற மாதிரி ஆயிடுச்சுன்னா அப்படியே ஒரு நூறு ஃபோன் அடிச்சிருவா, வா வீட்டுக்கு வா, உடனே வா, எங்க இருக்க எங்க இருக்கன்னு. நாலு நாளா போய் தங்கிட்டு வரா. ஏன் எது அம்மா பிடிக்கலையா இப்போ உனக்கு?
பிடிக்கும்.
அப்புறம் ஏன் இத்தனை நாள் எப்படி இருந்த அம்மா பிரிஞ்சு? சொல்லு, அம்மா பிரிஞ்சு எப்படி இருந்த? ஜாலியா இருந்தியா? ஜாலியா இருந்த. அப்ப இனிமேல் நான் வெளில போனா எனக்கு ஃபோன் அடிக்க கூடாது, அடிக்க கூடாது. அடிச்சுன்னா அடி வாங்கிக்கோ பாத்துக்க. ஸோ எங்கேயாவது கொஞ்ச நேரம் வரத்துக்கு லேட் ஆயிடுச்சுன்னா போதும் நூறு ஃபோன் பண்ணுவா. இப்போ இவ மட்டும் என்னைய விட்டுட்டு நாலு நாள் போயிருந்து பிரிஞ்சு இருந்துட்டு வந்திருக்கா. சரி ஓகேங்க, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் கொஞ்சம் துணிலாம் தைக்க வேண்டியது இருக்கு, தைக்கணும், மடிக்கணும்.
மடிக்கணும்.
இங்கே பாருங்க எவ்வளோ துணி கிடக்குன்னு, இது எல்லாத்தையும் மடிச்சு வைக்கணும், வீடியோ எடிட் பண்ணணும், போஸ்ட் போடணும். அதில் இருந்த எல்லா துணியுமே மடிச்சாச்சு. இப்போ வந்து தம்பி படுத்துட்டான். அதில் ஒரு மூணு டாப் இருக்குது, அந்த டாப்பு தைக்கணும். இந்த பாருங்க, இது எல்லாத்தையும் தான் இப்போ தைச்சிட்ருக்கேன். ஏற்கனவே அங்கே வரண்ட வந்து தச்சு வச்சாச்சு. எல்லாமே பிடிக்க வேண்டிய டாப்பு அது எல்லாத்தையும் பிடிச்சி கொடுத்துட்டு பிடிச்சி வச்சிட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு அங்கே ஒரு மூணு டாப் இருக்குது, எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுட்டு அப்படியே படுத்து தூங்க வேண்டியதான். அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ திட்டக்குடி போயிட்டு வந்துட்டு ஒரு நாலு வீடியோ எடிட் பண்ணி ஃபேஸ்புக்கு நாலு ஐடி இருக்கு இல்லையா, ஃபேஸ்புக்கில் வீடியோ போட்டேன். அதுக்கப்புறம் லைவு போட்டேன். திரும்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த துணி எல்லாத்தையும் மடித்து வச்சேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து இந்த துணியெல்லாம் தச்சிட்ருக்கேன். லைவை முடிச்சுட்டு வந்து இதெல்லாம் தச்சிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா மணி பன்னெண்டு, நைட்டு மணி பன்னெண்டாச்சு, பன்னெண்டே காலா மணி நைட்டு பன்னெண்டே கால் ஆயிடுச்சு.
பன்னெண்டே கால்.
இதுக்கு மேலே இப்போது நான் இன்றைக்கி எடுத்த விளாக் எல்லாத்தையும் எடிட் பண்ணி அதுக்கு வாய்ஸ் கொடுக்க வேண்டிய இடத்துல வாய்ஸ் கொடுக்கணும், பேனர் ரெடி பண்ணணும், இது எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டு தான் நான் படுத்து தூங்க முடியும். ஏன்னா நாளைக்கு திருவண்ணாமலைக்கு போகிறோம் இல்லையா, அதனால தான் இப்போ உட்காந்து எல்லாத்தையும் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸ்டிச் பண்ணி வச்சுட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு, எல்லாம் அப்படி அப்படியே கடந்துட்டு இருந்தது. சரி ஓகே மலைக்காமல் வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலையை போயிட்டுருக்கு. என்னுடைய வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye friends.